அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய புனிதமான ஒரு வியாழக்கிழமையில் இருக்கோம். இன்றைக்கு மக்ரிபில் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமலை எல்லா நாளும் எல்லா நேரத்திலுமே செய்யலாம். ஆனால் இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகுலேருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதலான சிறப்புகள் கிடைக்கும். உடனடியாகவே உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படலாம். இந்த அமலை நீங்கள் இன்றைக்கு முயற்சி செய்து பாருங்கள். அதாவது நம்பிக்கை இழந்த விஷயத்திற்காக இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா எனக்கு ஒரு பெரிய காரியம் இருந்தது, அது கைமீறி போயிடுச்சு, எனக்கு இதை நடக்கவே நடக்காது, இது இனிமே எனக்கு கிடைக்காது, இது எனக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு நான் முடிவு செய்த ஒரு காரியம். ஆனால் எனக்கு அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். எனக்கு நடந்தால் நல்லா இருக்கும், எனக்கு கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நான் தேடி ஓட ஆரம்பித்தேன். சிறந்த துஆக்கள், சிறந்த திக்ருகளை எல்லாம் புத்தகங்களில் நான் தேடிட்டு இருந்தேன். அப்போ தான் இதற்கென்று ஒரு வஜீஃபாக்கள் எனக்கே அல்லாஹ் தஆலா கொடுத்த மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம தேடும்போது சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும்போது அதனுடைய சந்தோஷமே தனி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி நான் ஒரு சிறந்த அமலை நான் தேடினேன். இதை அல்லாஹ் தஆலா என் கண்ணில் காட்டி செய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. நான் உடனே ஒழு செஞ்சுட்டு இந்த ஒரு ஆயத்தை, சிறப்பு மிகுந்த அர்ஷுடைய ஆயத்தை 30 முறை ஓதுனேன். சுபஹானல்லாஹ், நான் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தஆலா என்னுடைய உள்ளத்தில் அந்த பிரச்சனைக்கான தீர்வை ஏற்படுத்தினான். என்னுடைய சிந்தனையில் இதை இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமே, இந்த வழியில் ஒருத்தவங்க கிட்ட உதவி கேட்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை எனக்கு தோண வச்சான். நான் அதன் மூலமாக அதை பிடிச்சு போனேன். அல்லாஹ் தஆலா எனக்கு அதில் வெற்றியையும் கொடுத்தான். அது நடக்கவே நடக்காத காரியம், ஆனால் அது எனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காரியம். அந்த கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு லேசாக்கி அந்த விஷயத்தை எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு அல்லாஹ் முடிச்சு கொடுத்தான். அது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு தேவை. சுபஹானல்லாஹ், நீங்களும் ஓதி பாருங்க. நீங்களும் இதே மாதிரி சொல்வீங்க, எனக்கும் நடந்துருச்சு, நானும் ஓதி முடித்தேன், அல்லாஹ் என்னுடைய துஆவையும் கபூல் ஆக்கிட்டான், நடக்கவே நடக்காது, இன்னும் அதிசயமாக இருந்தது, இன்னும் எனக்கு ஒரு பண தேவையாக இருந்தது, இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சேன், ஆனால் ஓதிய நிமிஷத்தில் அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் சொல்வீங்க. இன்றைக்கு நாளை பயன்படுத்தி இந்த அமலை செய்யுங்க, உங்களுக்கு கூடுதலான சிறப்பு கிடைக்கும். அப்படி நான் ஓதிய அந்த ஒரு சூரா என்ன அப்படின்னா அதுதான் சூரா பக்ராவில் இடம்பெறக்கூடிய ஆயத்துல் குர்சி. சுபஹானல்லாஹ், இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. ஆனால் நம்மள பலரும் அதை கையில் எடுக்கிறது கிடையாது. இதற்கு ரசூல்லா நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எதற்காக ஓதப்படுதோ, எதன் மீது ஓதப்படுதோ அது பரக்கத்தான் மாறும். அப்படிங்கும்போது நம்முடைய கவலைகளுக்காக இதை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய கவலை தீர்க்கப்படாதா? கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா லேசாக்கிடுவான். நீங்கள் எதற்காக வேணும்னாலும் ஓதலாம். பணத்திற்காக ஓதுறீங்க அப்படின்னா பணம் உங்களை தாராளமாக தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் செல்வம் உங்களுக்கு வரும். ரசூல்லா நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தில் இதை ஓதி ஊதுங்க, அல்லாஹ் அதில் பரக்கத்தை வச்சிருப்பான் அப்படின்னு. அதே மாதிரி தான் நிறைய காரியங்கள் நிறைய விஷயங்கள்ல இதை நீங்கள் ஓதுங்க, அதில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவான். அப்படிதான் ஒரு வஜீஃபா இருந்தது. 30 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க, உங்களுடைய ஹாஜத் கபூல் ஆகும் அப்படின்னு. நான் 30 முறை ஓதி முடித்தேன். என்னுடைய அந்த காரியத்தை அல்லாஹ் எனக்கு முடிச்சு கொடுத்துட்டான். நீங்களும் 30 முறை ஆயத்துல் குர்சியை ஓதி நியத்து வைங்க. இது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு ஆயத்து தான். இன்னும் தொழுகை முடித்த உடனே நம்ம எல்லோருமே ஒரு முறை ஓதக்கூடியவங்களாக தான் இருக்கும். இன்னும் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாகவும் இது இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நம்ம இதை ஒரு முறை நம்ம ஓதிட்டு வர்றோம். கண்டிப்பாக இது இம்மையிலும் நிறைய நற்பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது, மறுமையிலும் நிறைய நற்பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இதை நியத்து வச்சுக்கிட்டு 30 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. உங்களுடைய காரியம் எதுவாக இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருந்தாலும் ரப்பு உங்களுக்கு நடத்தி தருவான். ஆனால் இதை நீங்கள் எப்படி ஓதுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் ஓதணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குன்னு வைங்க. நீங்கள் நிறைய பேர்கிட்ட கடன் கேட்டீங்க. அடுத்து நீங்கள் என்ன செய்வீங்க? நீங்கள் இன்னும் ரொம்ப ஸ்மார்ட்டாக முயற்சி பண்ணுவீங்க. கேட்காதவங்க யாராவது இருக்கிறாங்களான்னு யோசிப்பீங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் நல்லாயிருக்கும், அதுலேயும் பெஸ்ட்டாக இவங்க இருக்காங்க, இவங்கக்கிட்ட கேட்டால் நமக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் எந்த விதமான வழியுமே கிடையாது. இறுதியாக ஒரே ஒரு வழி அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய ரப்புக்கிட்ட கேட்குற ஒரே ஒரு வழி தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு வழியை மட்டும் நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடையலாம். ஆனால் நம்மள பலரும் எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிப்போம். ஆனால் இந்த ஸ்மார்ட்டான ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கையில் எடுக்கவே மாட்டோம். நிறைய மனுஷங்க கிட்ட புலம்புவோம், நம்மளாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதில் ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. எனவே கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நெருங்குங்க, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இறுதியாக நீங்கள் போகக்கூடிய இடம் அல்லாஹ்வா மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருந்துட்டா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி. இன்னும் இறுதியாக தான் போகணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு வந்தாலே மனுஷங்களை விட்டுட்டு முதல்ல அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் அதற்கான வழியை காட்டுவான். இவங்க உங்ககிட்ட போய் கேளுங்க, இந்தந்த உதவியெல்லாம் உங்களுக்கு நடக்கும்னு அல்லாஹ் தாலாவே நமக்கு வழியை காட்டுவான். அதனால் முதலும் ஆரம்பமாகவும் நம்ம நெருங்கக்கூடிய ஒருத்தன் அல்லாஹுவாக தான் இருக்கணும். அப்படி நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதனால தான் அல்லாஹ்வே சொல்கிறான் தன்னுடைய திருக்குர்ஆனில், அவனே ஆரம்பமானவன் அவனே முடிவானவன் அப்படின்னு. கண்டிப்பாக இந்த ஒரு ஆயத்தினுடைய அர்த்தத்தை உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நம்ம எதை வேண்டுமானாலும் சாதித்து கொள்ளலாம். எனவே இன்றைக்கு துஆ கபூலாகக்கூடிய இந்த வியாழக்கிழமை மக்ரிபில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அல்லாஹ் தஆலா வெற்றியை தருவான். மேலும் இந்த நேரத்தில் மற்றவங்களுக்காகவும் நீங்கள் துஆவை கேட்டுக்கோங்க. அதில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய துஆ எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. நானும் உங்கள் எல்லோருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.